Hi friends, welcome to Meli's YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற ரெசிபி வந்து மணத்தக்காளியுடைய கூட்டும் மணத்தக்காளி தண்டுடைய சூப்பும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதை நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அதோடைய பயன்கள் என்னென்னா, அல்சர், வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். manathakkali kootu செய்ய போகிறேன். முதல்ல பருப்பு வேக வச்சுருக்கேன். கீரை வந்து நான் கூட்டு செய்யறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அந்த காம்பெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதில் வந்து சூப்பு செய்யலாம். இதுவும் வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. இதுவும் வந்து வயிற்று புண்ணுக்கும் நல்லது. இது வந்து நம்ம சூப்பு செஞ்சு தனியாக வச்சுக்கலாம். இதை வந்து தொக்கு மாதிரி செஞ்சு நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் எப்படி செய்கிறதுன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப் இப்போ இதில் வந்து தக்காளி ஒரு அரை தக்காளி. இப்போ இந்த பருப்பில் வந்து அரை தக்காளி, ஒரு ரெண்டு மூணு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், அதை வந்து நான் இப்போ இதில் போட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து சீரகத்தையும் இதில் போட்டுறேன். ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தையும் இதில் போட்டுறேன். மஞ்சள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரும்போது நம்ம கீரையை வந்து வதக்கி அதையும் எடுத்து இதில் போட்டு நம்ம தாளி கொடுத்துடணும். இப்போ இந்த கீரையை வந்து நல்லா பொடிசாக அரிஞ்சு எண்ணெயில் வந்து வதக்கி அதுக்கு பிறகு அந்த பருப்பு வெந்த பிறகு நம்ம அதில் போட்டு தாளி கொடுக்கணும். வதக்கி வச்ச கீரையை வந்து இதில் போட்டுருவோம் பாருங்க. எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த கீரையை வந்து நான் இப்போ இதில் போட்டுறேன். எண்ணெய் வந்து நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கு பிறகு தாளி கொடுத்துருவோம். நம்ம manathakkali கீரை வந்து அந்த இலையை வதக்குனால கொஞ்சம் நம்ம கலர் மாறாமல் இருக்குது பாருங்க. கசப்பு தன்மையும் இல்லை. ஏன்னா இதில் வந்து துவரம் பருப்பும் நம்ம சிறுபருப்பும் போட்டு வேக வச்சு வெ வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வேக வச்சனால இதில் வந்து கசப்பு தன்மை இல்லை. நம்ம குக்கரில் போட்டு மொத்தமும் வேக வச்சோன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை கூட. இது தனியாக இருக்கிறதுனால நம்ம எண்ணெயிலே வதக்குனால கசப்பு தன்மை இல்லை பாருங்க. பார்க்கவும் கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க கீரை. இனிமே வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். நமக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். ஏன்னா அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா கச இந்த இது manathakkali கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். உப்பு அதிகமாக போட்டால் கொஞ்சம் கூட கொஞ்சம் கசப்பு கொடுக்கும். கம்மியாக போட்டு நம்ம வந்து நம்ம டேஸ்ட்டு பார்த்து நம்ம அது பிறகு உப்பு போடலாம்.
இப்போ வந்து க கடாய் அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெயை ஊற்றணும். ரெண்டு இல்லாட்டி ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிடுங்க. கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் போட்டிருக்கேன். இதில் வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும்னா இதை வந்து இதில் ஊற்றிடுறேன். அவ்வளோதான், மணத்தக்காளி வந்து கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தன்மையும் இருக்காது உங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா சூடாக சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. இது வந்து வாய் புண்ணுக்கு, அல்சர் உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இது வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும், பெரியவங்களும் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே subscribe பண்ணுங்கள். Thank you. manathakkali வந்து கீரை நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த மணத்தக்காளி காம்பு இருக்குது பார்த்திங்களா, நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து இப்போ இதில் போடணும். போட்டுட்டு இதில் வந்து தனியா ஒரு டீஸ்பூனு, தனியா ஒரு டீஸ்பூனு, அதுக்கு ஒரு மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூனு, மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூனு, சோம்பு சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன் அது வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், அதையும் இதில் வந்து நான் கொட்டிடுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேன். ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பூண்டு பல், ஒரு அரை தக்காளி, டேஸ்ட்டுக்காக ஒரு அரை தக்காளி, கசப்பு தன்மை வந்து எடுத்துடும். இது வந்து ஒரு அரை தக்காளி போடுறேன் பாருங்க. அரை தக்காளி போட்டுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றிக்கணும். நான் வந்து ஒரு மூணு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகணும் பார்த்தீங்களா, அதனால் தண்ணி வந்து மூணு கிளாஸ் தண்ணி ஊத் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு ரொம்ப அதிகமாக போடாதீங்க. ஏன்னா வந்து மணத்தக்காளி காம்புலையும் கசப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் உப்பு போட்டுங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடணும். இப்போ வந்து நான் குக்கரை வந்து மூடி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு விசில் வந்தோடனே நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து நாலஞ்சு விசில் வந்த பிறகு இது வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம சூப்பை வந்து இறக்கி பார்க்கலாம். மணத்தக்காளியுடைய கூட்டும் மணத்தக்காளி தண்டு இருக்குது பார்த்திங்களா, அதோடைய சூப்பும் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து த சூப்பு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதோடைய கீரையும் ரொம்ப நல்லது. இவ்வளவும் நம்ம வந்து வயிற்று புண்ணுக்கு வாய் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.